அடுத்த திவ்யதேசத்துக்கு போவோம். ராமர் சயனிச்சுட்டு இருக்கிற ஊர், தர்பத்தை பரப்பி சயனித்து கொண்டிருக்கிற ஊர், ராமன் அவதரிக்கிறதுக்காக தசரதன் ஜெகநாத பெருமாளை பிரார்த்தித்த ஊர், சேது சமுத்திர ஸ்நானத்துக்கு தை அமாவாசை என்று லட்சம் ஜனங்கள் கூடுகிற ஊர், ஹனுமானாலே தீண்டப்பட்டு குரங்குகள் மலையை நோக்க குளித்துத்தாம் புரண்டிட்டோடி இக்கரிலேந்து லங்கைக்கு ராமன் போகணுங்கிறதுக்காக நீண்ட பாலம் கட்டப்பட்ட ஊர் திருப்புல்லாணி தர்பசயன பெருமாள். தொண்ணூத்தி நாலாவது திவ்யதேசம். ரொம்ப ஆச்சரியமான ஊர். வில்லால் இலங்கமலங்க சரந்துறந்த வல்லாளன் பின்போன நெஞ்சம் வருமளவும் எல்லாரும் எந்தன்னை ஏசிடினும் பேசிடினும் புல்லாணி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனே. திருமங்கையாழ்வார் இருபது பாசுரங்களால் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இங்கே ஜெகநாத பெருமாள் ஆதி காலத்திலேருந்து எழுந்துள்ளிருக்கார். என்ன சரித்திரம்னு பார்ப்போம். இந்த க்ஷேத்திரத்துக்கு புல்லாரண்ய க்ஷேத்திரம்னு பேர். புல், தர்ப புல், அது முழுக்க நிறைய மலர்ந்திருக்கிற ஊரா.